அனைவருக்கும் வணக்கம். இன்று எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு அனைத்து foot reflexology, acupuncturist, Varma massage therapist பயிற்சி பெற்ற அனைத்து மகளிருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னை அண்ணா நகரில் வசந்தம் காலனியில் பதினெட்டு எண்பத்தாறு நம்பர் ரெங்கா அக்குபஞ்சர் Foot Reflexology treatment சென்டரில் இன்று இலவச அக்குபஞ்சர் மற்றும் Foot Reflexology மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. காலை பத்து மணி முதல் நாளை மாலை நாலு மணி வரை இந்த மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. மகளிர் தினத்தை முன்னிட்டு நாம் இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான அக்குபஞ்சர் மருத்துவ முறை மூலமும் கால் பாத சிகிச்சை மூலமும் இந்த சிகிச்சை முகாமை நடத்தி கொண்டு வருகின்றோம். National Association of Skill Development மூலமாக பயிற்சி பெற்ற மகளிர்களும் பயிற்சி பெற்ற தெரபிஸ்டுகளும் இங்கு வருகை தந்து சிகிச்சை பெற வருபவர்களுக்கு அக்குபஞ்சர் முறையிலும் கால் பாத சிகிச்சை முறையிலும் பல்வேறு உடல்நிலை பாதிப்புகளுக்கு சிகிச்சை அளித்து வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இந்த உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர்கள் ஒவ்வொருவரும் தன்னம்பிக்கையோடு ஒரு பயிற்சியை பெற்று அந்த பயிற்சி மூலமாக வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டிய பயிற்சி முறைகள் தான் National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை, அதாவது Diploma in Foot Reflexology பயிற்சியை, ஒரு வருட டியூரேஷன் பயிற்சியை மகளிருக்கு அதிகமாக வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கோடு அனைவரும் தன்னம்பிக்கையோடு ஒரு பயிற்சியை கற்று அந்த பயிற்சியை செய்முறை பயிற்சியும் நன்றாக கற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சான்றிதழை பெற்ற பின்பு அவர் எந்த துறையில் அந்த பயிற்சியை பெற்றாரோ அதை பகுதி நேர முழு நேராக தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற வகையில்தான் National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் Diploma in Foot Reflexology பயிற்சி, Advance Diploma in Foot Reflexology போன்ற பயிற்சிகள் நடத்தி அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என்ற வழிகாட்டுதலை National Association of Skill Development செயல்பட்டு வருகிறது. அந்த National Association of Skill Development மூலம் நாம் அனுமதியை பெற்று Diploma in Foot Reflexology பயிற்சியும் Advance Diploma in Foot Reflexology பயிற்சியும் சென்னை மற்றும் சேலத்திலே நடத்தி வருகின்றோம். எனவே ஒரு பயிற்சியை முழுமையாக கற்றுக்கொள்வதன் மூலமும் தன்னுடைய திறமையை வளர்த்துக் கொள்வதன் மூலமும் பயிற்சி பெற அனைவரும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த பயிற்சி வந்து அதிகமாக பயன்படும். ஏனென்றால் Diploma in Foot Reflexology, கால் பாத சிகிச்சை என்றால் என்ன நமக்கு தெரியணும். What is foot reflexology? Working of the foot reflexology. கால் பாதங்களில் உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகளில் அழுத்தம் கொடுப்பது மூலம் எப்படி நோய்கள் குணமடைகின்றன, வலிகள் எப்படி குறைகிறது என்பதை சயின்டிபிக் ரீதியாக நம்ம வந்து பயிற்சியில வந்து முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். யார் யாருக்கு எப்படி இந்த அழுத்த முறை சிகிச்சையை செய்ய வேண்டும் என்பதையும் முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு டிசீஸுக்கு எந்த ஆர்கான், எந்த எண்டோகிரின் கிளாண்ட் புள்ளிகளை தேர்வு செய்ய வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நாள் அழுத்தம் கொடுக்க வேண்டும், பிறகு அந்த நோய் குணமடைந்துள்ளதா இல்லையா என்பதை எப்படி அறிந்து கொள்வது போன்ற தியரி பிராக்டிக்கல் முறைகள் எல்லாம் இந்த கால் பாத சிகிச்சையிலே நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சை foot reflexology around the world ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். உலகம் முழுவதுமே இந்த மருத்துவ முறை இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக செயல்முறையில் இருந்து வருகிறது. மக்கள் பயன்படுத்தி நலமடைந்து வருகிறார்கள் என்பதுதான் வரலாற்று குறிப்பில் இருந்து நம்ம அறிய வருது. அதனால ஒரு வேலைவாய்ப்பு என்பதை கற்றுக்கொண்டோம் என்றால் நாம் இங்கு மட்டுமல்ல, எங்க சென்றாலும், எந்த இடங்களுக்கு சென்றாலும், மேலை நாடுகளுக்கு சென்றாலும் நாம் படித்த கல்வியை, பயிற்சியை நாம் பயன்படுத்தி வாழ்க்கை தர உயர பயன்படும். இங்க ஒரு ரிஃப்ளெக்ஸாலஜி படிக்கிறோம், ரிஃப்ளெக்ஸாலஜி டிப்ளமா படிக்கிறோம், அட்வான்ஸ் ரிஃப்ளெக்ஸாலஜி படிக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் இந்த சான்றிதழை வைத்து அந்த நாட்டுடைய அனுமதியை பெற்று அங்கே ஒரு தெரபிஸ்டாக நீங்க செயல்படுவதற்கு நம்ம குவாலிஃபைடு சர்டிபிகேட் வந்து பயன்படும். அந்த அடிப்படையில் தான் National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் Diploma in Foot Reflexology கோர்ஸும் அட்வான்ஸ் Foot Reflexology பயிற்சி வகுப்பும் நடத்தி தரமான தகுதியான ஒரு தெரபிஸ்டாக உருவாக்கி அவருடைய தன்னம்பிக்கையோடும் அவர்களுக்கு திறமையை வளர்ப்பதற்கான பேச்சு பயிற்சியையும் அவர்கள் செய்முறை பயிற்சியையும் அந்த தொழில் ரீதியான செயல்படக்கூடிய பயிற்சிகளையும் அவர்களுக்கு முழுமையாக கற்றுத்தந்து அவர்களை ஒரு குவாலிஃபைடு ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டாக உருவாக்கக்கூடிய நோக்கத்தோடு தான் நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் செயல்பட்டு வருகிறது. அவர்கள் பயிற்சியை கற்றவர்கள் எந்த விதமான தங்குதடையின்றியும் தொடர்ந்து பற்ற பயிற்சியை தொழில் ரீதியாக செயல்படுவதற்கு அனைத்து வழிகாட்டுதலையும் National Association of Skill Development செய்து வருகிறது. எனவே நாம் கற்ற கல்வியை மேலும் மேலும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமானது. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜில என்னால குணப்படுத்த முடியாது, வேறு கலையை நான் கற்றுக்கொள்ள செல்லுகின்ற போது அவர்கள் இதில் நம் தன்னம்பிக்கை இழந்து விடுகிறார்கள். என்ன ஒரு தெரபி அப்படிங்கிறது முழுமையான தெரபி. இன்றைக்கு ஒரு பள்ளி கல்வியை படிக்கிறார்கள் என்றால் அந்த பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கிறாங்கன்னா அடுத்தது எம்எஸ்சி மேக்ஸ், அடுத்தது அதுலேயே ரிசர்ச்ல போயிட்டு இருக்கும். நம்ம படிக்கின்ற ரிஃப்ளெக்ஸாலஜிலேயே நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்க குறைபாடுகளை போக்குவதற்கும் ஹெல்த் மேனேஜ்மெண்ட், உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடைய வழிமுறைகளை மேலும் மேலும் கற்று அதை வழிநடத்தி செல்லுகின்ற போது அவர் அந்த துறையிலே முழுமையாக தகுதியான ஒரு குவாலிஃபைடாக வரக்கு வாய்ப்பு ஏற்படும்.
எனவே ரிஃப்ளெக்ஸாலஜி முறை என்பது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை சார்ந்த மருத்துவ முறை என்பதால், உலக நாடு உலக சுகாதார நிறுவனம் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ முறை என்பதாலும், நம்ம குவாலிஃபைடாக திறமையாக நாம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழை பெற்ற பிறகு கார்பரேட் நிறுவனங்களிலேயோ அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களிலேயோ அரசு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களிலேயோ பொதுமக்கள் கார்பரேட் அந்த அசோசியேஷன் இது போல நிறுவனங்களுக்கெல்லாம் சென்று அங்கு உள்ளவர்களுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜியை நீங்க எடுத்து கூறி அவருடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் அவருடைய உடல் ரீதியான பிணிகளை போக்குவதற்கும் இந்த கலை சிறப்பாக பயன்பட்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பயன்படும். அதை நீங்க வளர்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த உலக மகளிர் தின நன்னாளில் ரெங்கா அக்குபஞ்சர் சென்டர் மூலமாகவும் நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாகவும் தமிழ்நாடு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அசோசியேஷன் மூலமாகவும் உங்களுக்கு அனைவருக்கும் நாங்கள் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.